ஹலோ விவாஸ், இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோன்னா தேன்கனிக்கோட்டையில் இருக்கிற பெருமாள் கோயிலில் இருக்கிறோம். இந்த கோயில் பேர் பேட்டராய சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. பேட்டராய சாமின்னா வேட்டையராயர் அப்படின்ற மருவி வர்றது தான் பேட்டராய சுவாமி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன் பே வேட்டைராயர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அரக்கர்கள் அந்த காலத்தில் வந்து விலங்கு ரூபத்தில் வந்து அந்த ஊர் மக்களை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போது பெருமாள் வந்து வேட்டையை வேட்டையாடுற ரூபத்தில் வந்து அந்த மக்களை காப்பாற்றினார். அதனால தான் வேட்டை ராயரை வந்து வேட்டைராயர் சுவாமி கோ அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோயில் வந்து அஞ்சாயிரம் வருஷம் பழமையான கோயில். இப்போ கோ கோயிலோட ரைட் சைடில் வந்து தெப்பக்குளம் இருக்குது. இந்த தெப்பக்குளத்தில் தண்ணி கம்மியாக தாங்க இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு தீர்த்தம் மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுனால சில பல தோல் வியாதிகள் வந்து குறையுது அப்படின்ட்டு மக்கள் சொல்கிறாங்க. இப்போ கோயிலோட வளாகத்துக்கு போயிருக்கிறோம். இந்த வளாகத்தில் கொடி கம்பமும் கருட கம்பம் அப்படின்னு ஒரு கம்பமும் இருக்குது. கோயிலுக்குள்ளார தேங்காய் உடைக்க அனுமதி இல்லை. அதனால் கோயிலோட ரைட் சைடில் மக்கள் வந்து தேங்காயெல்லாம் உடச்சி அங்கேயே ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமியோட தரிசனத்துக்கு போகிறாங்க. இங்கே பெருமாள் எப்படி இருக்கிறாருன்னா, திருப்பதியில் எப்படி இருக்கிறாரோ பெருமாள் அதே மாதிரி தான் இங்கேயும் பெருமாள் சிலை வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலில் விசேஷம் எப்போ போனால் புரட்டாசி மாதம், வைகுண்ட ஏகாதசி, இது ரெண்டுத்துக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற விசேஷமாக இருக்குது. அப்புறம் தேர் திருவிழாவும் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குதுங்க. வாங்க பெருமாளை தரிசிக்க போகலாம். அழகாக படியில் ரெண்டு குட்டீஸ் இருக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நாமளும் ஒரு கிளிக் எடுத்துகிட்டு உள்ளார போயிட்டு இருக்கிறோம். உள்ளார ஃபோனுக்கு அனுமதி கிடையாது. அதனால் இந்த ஃபோட்டோ வந்து நான் ஆன்லைன்லேருந்து தான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தூணு பார்த்தீங்கன்னா ராமானுஜர் சிலையை செதுக்கியிருக்காங்க. பெயிண்டிங் இந்த கோயில் வளாகத்தில் அருமையாக இருக்குதுங்க. பெருமாள் சன்னதியிலிருந்து ரைட் சைடில் பத்மாவதி தாயார் சன்னதி இருக்குதுங்க. இங்கே ஒரு சுட்டிஸ் அழகாக போயிட்டு இருக்கான். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.